வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மார்ச் 30 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு தொடர்ந்து உயரழுத்தம் வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்க உயரழுத்த காற்று தமிழ்நாடு வழியாக, இப்ப பாருங்க, ஆந்திர பிரதேசம் வழியா இல்ல, முழுமையாக தமிழ்நாடு வழியாக ஆந்திர பிரதேசம் கடலோரம் நோக்கியும், ஆந்திர பிரதேசத்தோட உள்பகுதி மற்றும் கர்நாடக பகுதி, தமிழ்நாட்டின் வடமேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் நோக்கி அந்த குளிர் அலையை அனுப்பி கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக இரவு நேரங்களில் குளிர்ந்த சீதோஷ நிலையம், வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் வெப்ப அனல் காற்றாக, அதாவது குளிர் அலை வெப்பமடைந்து குளிர் குறைந்து நார்மல் காற்றாக மாறி மீண்டும் அந்த காற்று தொடர்ந்து பயணிக்கும் பொழுது அனல் காற்றாக மாறி கடுமையான புழுக்கம் வெப்பம் நிலவுகிறது. மேக உற்பத்திக்கு தடையாக இருக்கும் உயரழுத்தம். ஆக இந்த வானிலை தொடர்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு வாரம் 10 நாட்களுக்கு இந்த வானிலை தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே படிப்படியாக குறைந்தபட்ச இரவு நேர வெப்பநிலை படிப்படியாக உயரும், பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலையும் படிப்படியாக உயரும். உயரழுத்தம் சற்று விலகி கடலிலிருந்து வரும்பொழுதே ஒரு வெப்பமடைந்த காற்றாக கடலோர மாவட்டங்களில் நுழையும். ஆனால் ரொம்ப பெருசாக 100 டிகிரிக்கு மேலே தாண்டிடாது. ஆனால் கடலோர மாவட்டங்களில் 100 டிகிரி போல் இருந்தாலும் கடற்காற்று உள்ளே நுழையாத காரணத்தினால அந்த வெப்பம் அதிகமாக உணரப்படுகிறது. வானம் தெளிவாக இருக்கிற காரணத்தினால சூரியனை பார்ப்பதற்கு மாலை நேரங்களில் கடுமையாக கண் கூசுகிறது. ஆனால் இதை விட உள்ளே மிக கடுமையான வெப்பம் நிலவுகிறது. கடலோரம் 33 34 டிகிரி செல்சியஸ் இருக்கிற நிலையில ஈரோடு மற்றும் நாமக்கல், சேலம் மாவட்டங்களில், குறிப்பாக ஈரோடு நாமக்கல் மாவட்டங்களின் காவிரி கரையோர பகுதி, ஈரோடு மற்றும் சேலம் நாமக்கல் மாவட்டங்கள் சந்திக்கும் காவிரி கரையோர பகுதிகளில் மிக உச்சபட்ச வெப்பநிலையாகிய கரூர் பரமத்தி உட்பட, கரூர் பரமத்தி தொடங்கி மேட்டூர் வரைக்கும் உள்ள இந்த இடைப்பட்ட பகுதி மிக அதிகபட்ச உச்சபட்ச வெப்பநிலையாக 39 40 டிகிரி செல்சியஸை தொட்டிருக்கிறது. ஆக இது எல்லாமே 104 டிகிரிக்கு மேலே போய்விட்டது. கோயம்புத்தூர் கூட 38 டிகிரி செல்சியஸ் ஆக போகிறது இன்றைக்கு. ஏற்கனவே 38 இருந்தாலும் அவ்வப்பொழுது ஏறி இறங்கி கொண்டிருக்கிற நிலையில கோயம்புத்தூரும் 100 டிகிரியை தொடப்போகிறது. கோயம்புத்தூர் என்றால் ஒரு இதமான வெப்பநிலையை கொடுக்கக்கூடிய மாநகரத்தில் கூட இன்றைக்கு 100 டிகிரி தொட இருக்கிறது. 100 டிகிரியை தாண்ட கூட வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு.
அதே போல திருப்பூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாய், கோயம்புத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாய் எல்லாம் வெப்பத்தை அரபிக்கடல் நோக்கி கடத்தக்கூடிய இந்த வெப்ப அலையை பயணிக்கும் வழித்தடமாக பாலக்காட்டு கணவாய் அமைந்து வெப்பக்காற்று, அனல் காற்று கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதியிலையும், திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதியிலையும், திண்டுக்கல் மாவட்ட பகுதியிலையும், கரூர் மாவட்ட பகுதியிலையுமே இருக்கும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது கடலோரமே கோரத்தாண்டவம் ஆடுகின்ற நிலையில வெப்பம் உள்ளே போகும் பொழுது கிட்டத்தட்ட 7 டிகிரிகள் அதிகமாக இருக்கிறது உள் மாவட்டங்களில் கடலோரத்தை ஒப்பிடும் பொழுது செல்சியஸில். ரொம்ப வேதனை அளிக்கிறது. மிகவும் வேதனைப்படுகிறார்கள் என்பதை உணர முடிகிறது. அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனை செய்வோம், விரைவிலே ஒரு நல்ல ஒரு இதமான வெப்பநிலை வானிலையாக மாறட்டும் என்று. ஆனால் வாய்ப்பு தெரியவில்லை. மழையை பொறுத்த வரைக்கும், அதாவது வெப்பநிலை பாளையங்கோட்டை முதல் வேலூர் வரைக்கும் ஒரே மாதிரியான வெப்பநிலை. குமரி கடல் பகுதிகளில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும், சென்னையில் கடலோரம் சற்று குறைவாக இருந்தாலும், ஆனால் மாமல்லபுரத்தை விட சென்னைக்கு கூடுதல், புதுச்சேரியை விட மாமல்லபுரம் கூடுதல், மயிலாடுதுறையை விட புதுச்சேரி கூடுதல். இப்படியே உள்ளே போக போக வடக்கே வட மேற்கே போக போக வெப்பம் மிகுந்து காணப்படுகிறது. கர்நாடகா மற்றும் ஆந்திர எல்லையோர பகுதிகளெல்லாம் மிக கோர தாண்டவம். ஆக இந்த வெப்பம் தொடரும் அறிவிப்பதில் வேதனைப்படுகிறேன். ஆனால் இன்னும் ஒரு வாரத்திற்கு என்ன சார் அதுக்கு மேலே குறையுமா? குறையாது. இந்த இரவு நேர குளிர், பகல் நேர அதிக வெப்பம் என்பது இன்னும் ஒரு வாரத்திற்கு இதே வானிலை. பிறகு இரவு நேரமும் புழுக்கம் வியர்வை தொடங்கிவிடும். பகல் நேர வெப்பமும் மேலும் அதிகரிக்கும். ஏப்ரல் 10 ஏப்ரல் 26 வரை சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழும். குமரி முனையை ஏப்ரல் 10 தொடர்ந்து ஏப்ரல் 26 அது திருவள்ளூரை விட்டு விலகி ஆந்திர பகுதியை நோக்கி பயணிக்கும். ஆக மேற்கண்ட அந்த 15 நாட்கள் தமிழ்நாட்டில் இதை விட அதிகமாக இருக்கும். அதற்கு பின்பும் சூரியனின் குத்துக்கதிர் ஆந்திர பிரதேசத்துக்கு சென்ற பிறகும் தெற்கு காற்று, வெப்பமடைந்த காற்று தமிழ்நாட்டில் நுழைந்து அனல் காற்றாக தெற்கு காற்று வீசும். அனல் காற்று தென்றல் என்றால் குளிர்ச்சியாக இருக்கும் என்று நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் காற்று வீசும், மரங்கள் அசையும், ஆனால் அந்த காற்று ஒரு இதத்தை தராது, ஒரு குளிர்ச்சியை தராது. காற்று வீசினாலும் பயன் தராத ஒரு காற்றாக வரக்கூடிய கோடையில் இருக்கக்கூடிய தெற்கு காற்று இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் நேற்று முன்தினம் ராமநாதபுரம் தூத்துக்குடி பெய்தாலும் நேற்றுக்கு அதிகாலை கூட தூத்துக்குடி மாவட்ட பகுதி கடலோர பகுதியில் பெய்திருக்கிறது. 4 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கூட 2, 1, 3 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது, ஒதுக்கியும் இருக்கிறது.
4 சென்டிமீட்டர் அதிகபட்ச மழைப்பொழிவு சென்டிமீட்டரில் பொழிந்திருக்கிறது. நாம் நனைக்கும் மழை எதிர்பார்த்தோம். பெய்யும் இடத்தில் கூடுதல் மழை அருகருகே ஒதுக்கும் என்னும் அதே போல ஒதுக்கி அருகருகே குறைவாக பெய்துவிட்டு சென்றிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கூட 1 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆங்காங்கே நனைத்தது. திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஏற்பட்ட மலைப்பகுதியெல்லாம். ஆக இந்த நிலை பெரிய அளவிலே இருக்காது பரப்பிலே. இருந்தாலும் வரக்கூடிய 3ஆம் தேதிக்கு மேல் மெல்ல கடலோர மாவட்டங்களில், அதாவது குறிப்பாக தென்கடலோர மாவட்டங்களில் மேகமூட்டங்கள் உருவாகும். மீண்டும் தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் முதல் வாரத்தின் பின்பகுதியில் தூறல் நனைக்கும் மழை என்று வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது லேசான மழையாக கூட தூத்துக்குடியில் பெய்தது போல் ஒரு 4 சென்டிமீட்டர் பெய்தது போல் 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் கூட வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் முதல் வாரத்தின் பின்பகுதி 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும். அதே போல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட எல்லை மலைப்பகுதிகளிலையும் மாஞ்சோலை உள்ளிட்ட பகுதிகளிலையும், அதே போல் கேரளா தமிழ்நாடு இடைப்பட்ட தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்தில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. பிறகு படிப்படியாக நீலகிரி வரைக்கும் அந்த மழைப்பொழிவு ஏப்ரல் 8, 9, 10 தேதிகளிலே ஆங்காங்கே ஆங்காங்கே வெயில் மாற்றமே இருக்காதுங்க. நான் மழைன்னு சொன்னால் கூட அந்த நாளில் வெயில் இருக்காதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. வெயில் இருக்கும், வியர்வைக்கு பின் புழுக்கத்திற்கு பின் தான் மழை, மாலை இரவு மழை. வெயிலே இல்லாவிட்டாலும் வியர்வை அதிகமாக இருக்கும், சுடவிட்டாலும் புழுக்கம் அதிகமாக இருக்கும், பூசம் அதிகமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது முதல் வாரத்திலிருந்து அமையப்போகிறது. ஆக முதல் வாரத்தின் பிற்பகுதியில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் தூறல் நனைக்கும் மழையும், பிறகு 10ஆம் தேதி வாக்கில் நீலகிரி உள்ளிட்ட கோயம்புத்தூர் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும், பிறகு 11, 12, 13, 15 தேதி வாக்கில் இரண்டாவது வாரத்தில் கர்நாடக எல்லையோரத்திற்கும், மூன்றாவது வாரத்தில் தேர்தலை ஒட்டிய நாட்களில் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது. தேர்தலை ஒட்டிய நாட்களிலே கடலோர மாவட்டங்களுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது பரவலாக பெய்து விடாது. அந்த மழையை அனுபவிப்பதற்கு முன்பு காலை, மதியம், மாலையில் கடுமையான ஒரு புழுக்கம் மழை கிடைக்கும் வரைக்கும் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மாலை இரவு வெப்பசலன இடிமழை என்பது ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் கூடுதல் பொழியும். ஆனால் வெயில் அனைவருக்கும் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தேர்தலை ஒட்டிய நாட்களில் மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுத்தாலும் மதிய நேரத்தில் தேர்தல் நாளில் கூட கடுமையான வியர்வை அடல் காற்று இருக்கும். அதற்கு பிறகு தமிழ்நாட்டின் தேர்தல் முடிந்த பிறகு ஏப்ரல் 19க்கு பிறகு வங்கக்கடலிலே ஒரு நிகழ்வு உருவாகி குறிப்பாக ஏப்ரல் இறுதி வாரம் மே முதல் வாரத்தில் அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் அல்லது ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, ஒடிசா, மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். இதனால் நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழை உண்டு. அதற்கு வாய்ப்பு பெரிதாக தெரியவில்லை, ஆனால் அப்பாலேயே செல்லும். இதனால் வெப்பசலன இடிமழை பொழிவு மே மாதத்திலும் தொடரும். வெப்பசலன இடிமழை பொழிவு என்பது ஏதோ குளிர்ச்சியான ஒரு வானிலையை, மேகமூட்டத்துடன் வானிலையை கொடுக்கும் என்று நினைத்துவிடக்கூடாது. வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் தான் மாலை இரவு ஆங்காங்கே இடிமழை. இந்த ஆண்டு மழையில், கோடை மழையில் இடிமின்னல் கூடுதலாக இருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக மழை பொழிவு இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் கூடுதல் கொடுக்கும், வெயில் அனைவருக்கும் கொடுக்கும் என்ற, அதுவும் முதல் வாரத்திலிருந்து தான் தொடக்கம் என்பதையும், இரண்டாவது மூன்றாவது வாரத்திலிருந்து கொஞ்சம் பரப்பில் கூடி பல இடங்களை ஒதுக்கி குறைந்த இடங்களிலும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும் என்பதையும், ஏப்ரல் இறுதி வாரத்திலிருந்து மேலும் வலுப்பெறும் என்பதையும், ஏப்ரல் இறுதி வாரம் மே மாதத்தில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்தாலும் வெயிலுக்கு பின் மாலை இரவு மழைப்பொழிவு தான் என்பதையும், புழுக்கத்திற்கு பின் மாலை இரவு மழைப்பொழிவு தான் என்பதையும், ஒதுக்கி ஒதுக்கித்தான் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.